அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமான காலத்தில் shaban பாக்கியமான காலம், இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிற ஷாபானுடைய இந்த காலம் அதிகமான நன்மைகளை செய்வதற்கான ஒரு காலம். நம்மை நாம் அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்கிக் கொள்ள வேண்டிய காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நல்ல அமல்களில் ஈடுபட்டு சமூகத்திற்கு அழகான வழிமுறை காட்டியிருக்கிறார்கள். அதிக நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானிலே நோன்பு நோற்றும் இந்த பாக்கியத்தை உணர்த்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த காலம். குறிப்பாக பராத்தினுடைய புனிதமான இரவை இந்த மாதத்தில் 15ஆம் நாள் இரவாக நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த இரவு ரொம்ப ரொம்ப விசேஷமான இரவு. அல்லாஹ் அடியார்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற இரவு. நம்முடைய அடுத்த ஆண்டுக்கான இரணம் எழுதப்படுகிற இரவு. நம்முடைய ரிசுக்கை அல்லாஹ் தீர்மானிக்கிற இரவு. மாத்திரமல்ல, யார் யார் இந்த உலகத்தில் வாழ்வது, யார் யார் இந்த ஆண்டு மரணிப்பது என்பதெல்லாம் முடிவு செய்யப்படுகிற இரவு. நமது இன்ப துன்பங்களும் நோய் நொடிகளும் முசீபத்துகளும் ஆரோக்கியமும் எழுதப்படுகிற இரவு. அப்படிப்பட்ட அந்த இரவை அல்லாஹோடு நாம் எப்படி ஆக்க வேண்டும்? அந்த இரவில் அல்லாஹ் நம்முடைய விதியை எழுதுகிற போது நாம் அதை அவனிடத்தில், யா அல்லாஹ் எங்களுக்கு அழகான விதி எழுத வேண்டும் என்று கேட்க வேண்டுமா இல்லையா? அவன் கொடுக்க காத்திருக்கிற அந்த இரவை பயன்படுத்தணும். நம்முடைய முன்னோர்களும் சாலிஹீன்களும் அந்த இரவில் 15ஆம் நாளுடைய மக்ரிபிலேயே 3 யாசீனை ஓதி அல்லாஹ்விடத்தில் 3 வகையான பாக்கியத்திற்காக துஆ செய்து பழக்கம் தந்திருக்கிறார்கள், பழக்கியும் இருக்கிறார்கள். முதல்ல ஒரு யாசீனை மக்ரிபு தொழுதுட்டு ஓதி, எங்களுடைய நீண்ட ஆயுளை கூடிய அல்லாஹ், நீ ஹயாத்தை எழுதுகிறாய், ஒவ்வொருவர்களுக்கும் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாய். அப்படி எழுதுகிற நீ இந்த ஆண்டும் எங்களுடைய வாழ்க்கையை நீளமாக்கி எழுது. இன்னும் நாங்கள் பன்னெடும் காலம் வாழணும். உலகத்தில் வாழ்றது பெரிய பாக்கியம், நீண்ட ஆயுள் ரொம்ப பெரிய பாக்கியம். அதனால எங்களுடைய ஆயுள நீளமாக்கி, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள உங்களுடைய ஆயுள நீளமாக்குன்னு ஒரு துவாவை கேட்க ஒரு யாசீன் ஓதிட்டு கேட்கணும். ரெண்டாவது ஒரு யாசீனை ஓதி முடிச்சு, யாரெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில முசீபத்துகள்ல இருந்து பாதுகாப்பாயாக, கோர மௌத்திலிருந்து கெட்ட முடிவுகள்ல இருந்து பாதுகாப்பாயாக, நோய் நொடிகள்ல இருந்து பாதுகாக்கணும், சோதனைகளும் சூழ்ச்சிகளும் எங்களை சூழ்ந்து விடாமல் நீ பாதுகாக்கணும். உலகத்துல நீண்ட ஆயுள் வாழ்வதோடு ஆரோக்கியமாக வாழணும். கோர முடிவுகள் நடந்து விடாமல், தீய சக்திகள் நம்மை மிகைத்து விடாமல், இன்னொரு பக்கம் நோய் நம்பலங்களிலே முடங்கி விடாமல், ஆஃபத்து மாப்ளா முசீபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு வாழணுங்கிற துவாவையும், இதை எழுதப்படுற இரவு அல்லாஹ் நீ எழுதும் போதே எங்களுக்கு ஆரோக்கியத்தை எழுதிவிடு, நிம்மதி எழுதிவிடு, முசீபத்திலிருந்து பாதுகாப்பை எழுதுன்னு துவா செய்துக்கணும்.
மூணாவது ஒரு யாசீனை ஓதி, அல்லாஹ் இதன் பரக்கத்தால் எங்களுடைய வாழ்க்கையில பரக்க செய், வருமானத்துல பரக்க செய், ரிசுக்குல பரக்க செய். யார்கிட்டையும் போய் நாங்கள் கையேந்தி நிற்க கூடாது. எங்க பிள்ளைங்க காரியம் நடக்கணும், எங்க காரியம் நடக்கணும், தேவைகள் ஏற்படணும், தேவைகளை பூர்த்தி செய்யணும், வியாபாரம் தொழில நாங்கள் ஈடுபடணும், அனைத்திலும் பரக்க செய். ரிசுக்கக்கூடிய அல்லாஹ் ரிசுக்குக்கு எந்த தடங்களும் எங்களால் ஏற்பட்டுறக்கூடாது. நீ கொடுப்பவன், கொடுப்பதிலே விசாலமானவன், கொடுத்து அழகு பார்ப்பவன், அதை வாங்கும் தகுதியை நாங்கள் இழந்துடக்கூடாது ரப்பே. எங்களுடைய இரணத்தையும் ரிசுக்கையும் விசாலமாக்கி கொடுன்னு துவா செய்கிற ஒரு சிறப்பான நேரம். ரிசுக்கு அல்லாஹ் எழுதுகிறான், நமக்கு ரிசுக்க பரக்கத்தான் எழுதணுங்கிறதுக்காக ஒரு யாசீனை ஓதி அந்த ரிசுக்கு விசாலமாக இருக்கணும்னு துவா செய்துக்கிறோம். அதே போல் அந்த இரவு மகரிபுக்கு பின்னால் இதையெல்லாம் செய்தாலும் இஷாவை தொடர்ந்து அந்த இரவை கொஞ்சம் ஹயாத்தாக்கணும், அதிகமாக தொழுதணும். நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நஃபில் தொழுகைகளை, விட்டு போன கலா தொழுகைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு வாய்ப்பை பெற்றுக்கணும். திருக்குரான் ஷரீஃபை இந்த இரவிலே செய்ய வேண்டிய அமல்கள்ல குர்ஆன் ஷரீஃப் உட்கார்ந்து ஓதணும், எவ்வளோ நேரம் கிடைக்குமோ ஓதுங்க. அதே போல அதிகமாக சலவாத்துகள் ஓதணும், திக்ர்கள் செய்யணும். குறிப்பாக அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், இஸ்திக்பார் ஓதணும். எவ்வளவு முடியும் அவ்வளோ நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இந்த இரவிலே தான தர்மங்கள் செய்யணும். இது சதக்கா கொடுக்கிற ஒரு இரவு. அல்லாஹ் நம்முடைய முசீபத்தை நீக்கிறதுக்கும் கஷ்டத்தை போக்குறதுக்கும் நம்முடைய ஆயுள நீளமாக்குறதுக்கும் தர்மமும் உதவியா இருக்கும். அதனால தான தர்மங்கள் சதக்காக்கள் கொடுக்க வேண்டிய பாக்கியமான இரவு. இதை உங்களுடைய கவனத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கெல்லாம் மேலாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இரவுல இறங்கி ராத்திரில கேட்கிறான், முன்மானத்துக்கு வருகிறான் என்றார்கள் பெருமானார். அடியார்களை பார்த்து சொல்றான், இன்னைக்கு நான் அவங்க எல்லாரையும் மன்னிக்கிறேங்கிறான். ஆனா மன்னிப்பு அல்லாஹ் கொடுக்குற அந்த இரவு ஏன் மன்னிக்கிறதுன்னா, மன்னிக்க நம்ம பட்டுட்டோம்னா எல்லாமே கிடைச்சிக்கிடும். சில நேரங்கள் நம்முடைய பாவங்கள் தான் நமக்கு வர வேண்டிய பாக்கியத்தை தடுக்குது. அப்போ அல்லாஹ் நான் இன்னைக்கு இரவு உங்களை எல்லாத்தையும் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மன்னிச்சுட்டான்னா அதுக்கு பின்னால நமக்கு என்னென்ன இது வரைக்கும் கிடைப்பதுக்கு நம்ம கையேந்தி கேட்டும் கிடைக்கலையோ தடைப்பட்டு இருக்கோ அது பூரா கிடைச்சிக்கிறோம். அப்ப அருள் கிடைப்பதற்கு அல்லாஹு தாலா மன்னிக்கிற இந்த இரவில மன்னிப்புக்கு தகுதியுடையவங்கெல்லாம் நம்ம இருக்கணும். ரெண்டு பேருக்கு மன்னிப்பு இல்லைன்னு வருது, பல பேரை பற்றி வருது. குறிப்பா ரெண்டு பேருக்கு மன்னிப்பு இல்லை. யார் அவங்க ரெண்டு பேரும் என்று கேட்டபோது, ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை துணை ஆக்கவே கூடாது. அல்லாஹ் நிகரற்றவன், தனித்தவன் மாத்திரமல்ல, அவன்கிட்ட தான் நம்ம பிரச்சனை பூரா போய் சொல்லணும். கேட்பது அவன்கிட்ட தான் கேட்கணும். அவனுக்காக வணங்குவது, அவனுக்காக வாழ்வது, அவனுக்காகத்தான் நம்முடைய காரியத்தை எல்லாத்தையும் அவன் எடுத்து வைப்பது. அது ஒரு மகத்தான் நிகழ்வு. ரெண்டாவது, உறவுகளை முறிச்சிடக்கூடாது. சொந்த பந்தங்களை முறிச்சிட்டு இருக்கிறாங்க, பேசாம இருக்கிறாங்க, அம்மாட்ட பேசல, அக்காட்ட பேசல, அண்ணன்ட்ட பேசல, தம்பிகிட்ட பேசுறது இல்லை, கணவன் மனைவிக்கிடையே சண்டை போட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ராத்திரியும் மன்னிப்பு இல்லைங்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய விசேஷமான இரவு. இந்த இரவிலும் இவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வே முன் வந்து முதல் வானத்தில் இறங்கி மன்னிப்பு தருகிறேன் என்று சொல்கிற இந்த இரவிலே மன்னிப்புக்கான தகுதி நம்ம பெறணுமா இல்லையா? அருமையான முஹிப்பீங்களுக்கு சொல்வேன், மன்னிக்கப்படும் நிலையை நம்ம உண்டாக்குறதுக்கு இப்போ அந்த நாட்கள் வருது. நாம இப்பவுமே நம்ம சொந்த பந்தங்களை சரி பண்ணிக்கணும், அவங்களுக்கு நம்மளால என்ற உதவிகளை செய்யணும், உபகாரம் செய்யணும், அவங்களுடைய ஆதரவு இருக்கணும், அவங்களுடைய துவா வாங்கணும், அவங்க நம்ம கூட நேசமா பாசமா இருக்கிறது மாதிரியான சூழ்நிலையை உண்டாக்கணும். யாரோடையும் பகைமை காட்டக்கூடாது. இவதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த இரவு அல்லாஹ் எல்லாரையும் மன்னிக்கிற நேரத்துல நம்ம அதை விட்டும் தடுக்கப்பட்ட பாக்கியம் இழந்தவர்களும் ஆயிடக்கூடாது. அதோடு இந்த மாசம் கூடுதல் நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சதுனால நம்ம குறைந்தபட்சம் ஒரு 3 நோன்பு, பிறை 13, பிறை 14, பிறை 15. இன்ஷா அல்லாஹ் பிறை 13 இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம சஹர் வைக்கணும். இன்னைக்கு சஹர் வைக்கணும். திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளும் நோன்பு ரொம்ப விசேஷமான நோன்பு. அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கிடைக்கிறதற்கும் உயர்வு கிடைப்பதற்கும் அந்தஸ்து கிடைப்பதற்கும் இந்த 3 நோன்பை நீங்க பாக்கியமாக்கிங்க. இந்த 3 நாளும் மற்ற காரியங்களை கொஞ்சம் முன்பின்னாக்கி அவங்க பிள்ளைங்களையும் நோன்பு வைக்க சொல்லுங்க, அவங்க வீட்டுல நோன்பை ஏற்படுத்துங்க. பராத்தினுடைய நோன்பு 15ஆம் நோன்பு sunnath ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்க சொல்றாங்க. 13, 14, 15 இந்த 3 நாளுமே சாலியங்கள் பிடிக்கிறாங்க, பெருமானார் பிடிச்சாங்க. அதனால இந்த நோன்பை நம்ம பாதுகாக்கணும். புனிதமான இந்த நாட்களை புனிதமாக ஆக்கி ரமலானுக்கு தயாராகணும். ரமலான் அடைவதற்கும் ரமலானுடைய காலத்தை சரியாக பயன்படுத்துவதற்கும் ஒரு முன்னேற்பாடு தான் இந்த shaban உடைய மாதம். அதனால இதற்கெல்லாம் ரொம்ப பாக்கியமான நேரங்களை ஒதுக்கி அற்பமான உலகத்தினுடைய ஆசைகளை கொஞ்சம் குறைச்சி தீமையான நிகழ்வுகளை விட்டு தூரமாகி தேவையில்லாத நேரத்துல நேரத்தை செலவழிக்காமல் உன்னதமான திக்ரு, இபாதத்து, தொழுகை, வணக்கம், திருக்குரானுடைய தொடர்பு இதையெல்லாம் உண்டாக்கி குடும்பத்துல நல்ல சூழ்நிலை, சந்தோஷமான நிலைகளை உண்டாக்குவோம். அல்லாஹ் எல்லாருக்கும் பேரருள் புரிய வேண்டும். நான் முரீதீங்களுக்கு, முஹிப்பீங்களுக்கு சிறப்பான இந்த நிகழ்வை பார்க்கிற அத்தனை பேருக்கும் துஆ செய்கிறேன். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை தருவதோடு நிம்மதி சந்தோஷங்களின் வாசலை திறந்து வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. என நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.